பெரியோர்களே, தாய்மார்களே, ஜோதிட ஆர்வலர்களே, அனைவருக்கும் வணக்கம். உங்கள் முனைவர் Tsr Ramakrishnan பேசுகின்றேன். இன்னைக்கு வந்து எப்பேற்பட்டவர்களாக இருந்தாலும் அந்த பனிரெண்டு ராசிக்குள்ளே ஏதாவது ஒரு ராசியில தான் பிறந்திருக்க வேண்டும். அவருடைய ராசியோ லக்னமோ அந்த பனிரெண்டு ராசிக்குள் தான் அடங்க வேண்டும். ஸோ வாழ்க்கையிலே முன்னேற்றம் அடைவதற்கும் மற்றும் எடுத்த காரியம் தடையில்லாமல் நிறைவேறுவதற்கும் உண்டான ஒரு சிறிய எளிய பரிகாரத்தை இன்னைக்கு கூறுகின்றேன். இப்ப ஒருத்தர் மேஷ ராசியில அல்லது மேஷ லக்னத்துல பிறந்திருக்காருன்னா அவங்க வந்து இந்த தடைகள் அகலவும் முன்னேற்றம் பெறுவதற்கும் கோவில்கள்ல சூடம், தீப்பெட்டி தானமாக தரலாம். ரிஷப ராசி லக்னமாக இருந்தால் கோவில்களுக்கு அந்த விக்கிரகங்களுக்கு மூலவருக்கோ உற்சவருக்கோ அணிகலன்கள் அல்லது ஆடை ஆபரணங்கள், பட்டு ஆடைகள் தானமாக தரலாம். மிதுன ராசி லக்னத்திலே பிறந்தவர்கள் வேத பாடசாலைகளுக்கு முடிந்த உதவிகளை செய்யலாம். மற்றும் கோவில்களுக்கு இறைவன் மந்திரங்கள் சார்ந்த புத்தகங்கள் இலவசமாக பக்தர்களுக்கு விநியோகம் செய்வதற்காக தரலாம். கடக ராசியிலே பிறந்தவர்களுக்கு கோயில்ல நீர் மற்றும் பால் தானமாக தரலாம். சிம்ம ராசியிலே பிறந்தவர்களுக்கு கோவில்கள்ல குழந்தை வரம் வேண்டி கட்டக்கூடிய தொட்டில் தானமாக கொடுக்கலாம். அதாவது இந்த தொட்டில்களை வாங்கி குழந்தை இல்லாத தம்பதிகள் கோவில்ல உள்ள மரங்கள்ல இந்த மரத்தொட்டில் சின்னதா இருக்கும். சில கோயிலெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த சுத்து பிரகாரம் வரும்போது சல விருட்சம் இல்லைன்னா சில மரங்கள் வைத்திருப்பார்கள். அதிலே குழந்தைகள் வரம் வேண்டுபவர்கள், மழலை பாக்கியம் இல்லாதவர்கள் தொட்டில் கட்டிட்டு போவாங்க. அந்த மாதிரி தொட்டில வந்து நீங்க தானமாக அந்த குழந்தை அந்த கோயிலே ஒரு பத்து இருபது ஒரு ஐம்பது உங்கள் வசதிக்கேற்ப கொடுத்தீங்கன்னா அதை அவங்க பயன்படுத்தி அவர்கள் பிரார்த்தனையை நிறைவேற்றுவதற்கு நீங்க உதவிடலாம். கன்னி ராசி லக்னம்னா கோவில்களின் நிர்வாகம் சார்ந்த விஷயத்திற்கு அல்லது கோவில்களின் கணக்கு சம்பந்தப்பட்ட விஷயத்திற்கு புரிய, அதாவது கோவில்ல பணிபுரியக்கூடிய நிர்வாகிகள் மற்றும் கணக்கர்களுக்கு முடிந்தளவு நோட்டு புஸ்தகம், பேனா, பென்சில் இல்லை வேறு ஏதாவது அந்த கணக்கு பராமரிப்பதற்கான வழிவகைகள் தரலாம். இன்னைக்கெல்லாம் வந்து நிறைய கோயிலில் கம்ப்யூட்டர், லேப்டாப்லாம் வந்துருச்சு. ஏதாவது சாஃப்ட்வேர் இருந்ததுன்னா அந்த சாஃப்ட்வேர் மாதிரி கூட நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். பென்டிரைவ் மாதிரி கூட வாங்கி கொடுக்கலாம். துலா ராசி லக்னத்தில் பிறந்தவர்கள் துலாபாரம் செய்ய தேவையான நிகழ்ச்சிகளுக்கு முடிந்த உதவிகளை செய்து தரலாம். விருச்சிக ராசியிலே பிறந்தவர்கள் கோவில்களுக்கு வரக்கூடிய வயதானவர்கள் மற்றும் உடல் நலம் முடியாதவர்களுக்கு வந்து முடிஞ்ச உதவிகளை செய்யலாம். சில கோயிலில் பார்த்தீங்கன்னா அந்த வீல் சேர் வீல் சேர் கொடுத்துருப்பாங்க. இல்லைன்னா அந்த காலில் தடுமாறி நடப்பவர்களுக்கு ஒரு அந்த வாக்கர் இந்த மாதிரி கொடுத்தோம்னாலும் சரியா இருக்கும். அவங்க தங்கும் இருவதற்கு இருக்கைகள் அமர்த்தி, அதாவது கோயிலில் நடாயில இல்லை பிரகாரத்தில் உட்காருவதற்கு அந்த ஒரு பிளாட்ஃபார்ம் மாதிரி ஒரு சீட் போட்டு கொடுக்கலாம். அதே மாதிரி கோவிலில் விளக்கு மற்றும் எண்ணெய் மற்றும் திரி அகல் விளக்கு தானமாக தரலாம். தனுசு ராசியிலே பிறந்தவர்கள் வந்து தூய்மை செய்யக்கூடிய பணிகளை செய்து தரலாம். முக்கியமான தூய்மை செய்யக்கூடிய பயன்படுத்தக்கூடிய உபகரணங்களை தானமாக செய்யலாம். சில பேர்லாம் கோயிலில் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான வைபவங்கள், திங்கட்கிழமை, சோமவாரம், இல்லை வெள்ளிக்கிழமை, இல்லை சஷ்டி, கிருத்திகை, இல்லை வந்து நம்ம வந்து வராகியம்மன் வழிபாடு, பஞ்சமி திதி, இந்த மாதிரி தருணங்கள்ல கோயிலில் பெண்கள் பூஜை செய்ய வரும் பெண்கள் அந்த கோயிலை கூட்டுறது, சுத்தப்படுத்துவது, பராமரிப்பு செய்யறது. சில பேர்லாம் வந்து உழவார பணிகள்ல நிறைய கோயில் வந்து அப்படியே சிதிலமடைந்து நிறைய கூழும் குப்பையுமா இருக்கும். அந்த மாதிரி கோயிலுக்கு ஒரு குழுவாக சென்று அங்கேயே தங்கி அதையெல்லாம் தூய்மைப்படுத்தி சுவருக்கெல்லாம் அந்த வர்ண கலவை சுண்ணாம்பு அல்லது பெயிண்ட் பூசிக்கிட்டு வருவாங்க. இந்த மாதிரி இதெல்லாம் வந்து அந்த தனுசு ராசி லக்னத்திலே பிறந்தவர்கள் செய்தால் நலம் கெட்டும். மகர ராசியில் இருப்பவர்கள் கோயில்களை தங்களுடைய நிலங்களில் வரக்கூடிய உழைப்பை தானமாக தரலாம். சில பேர் தோட்டங்காடு வச்சிருப்பாங்க. நீங்க விளையக்கூடிய உங்களோட அரிசியில கொஞ்சம் வந்து கோயிலுக்கு நைவேத்தியத்துக்கு கொடுக்கலாம். இல்லை வேறு ஏதாவது தானியங்களை நைவேத்தியத்துக்கு கொடுக்கலாம். இல்லை தேங்காய் கொடுக்கலாம். இல்லை பழங்கள் ஒரு பழத்தார் கொடுத்து அங்கே வரக்கூடிய பக்தர்கள் அந்த மூலவருக்கு தெய்வத்திற்கு வணங்குவதற்கு அந்த மாதிரி கொடுக்கலாம். இந்த மாதிரி வெற்றிலை கொடி வைத்திருப்பவர்கள் வெற்றிலை கூட அந்த கோயில விற்காம சும்மா அங்க வச்சுட்டு போனா வர்றவங்க பயன்படுத்துவதற்கு கொடுக்கலாம். கும்பராசியிலே பிறந்தவர்கள் கோயில்கள் சம்பந்தப்பட்ட சேமிப்பு சார்ந்த விஷயங்களே முது முடிந்த அளவு உதவலாம். அதாவது சேமிப்பை ஊக்குவிப்பதற்காக நல்ல ஒரு வாய்ப்பை கொடுக்க வேண்டும். சில கோயிலில் பார்த்தீங்கன்னா நிலம் கிளம் இதெல்லாம் இருக்கும். அந்த தானியங்கள் வருவதை சேகரிக்க அல்லது சேமித்து வைக்க நல்ல குடோன் வசதிகள் இருக்காது. அதை அதே மாதிரி மடப்பள்ளி, மடப்பள்ளியில நம்ம நைவேத்தியங்கள் தயார் செய்வதற்கான பொருள்களை வைப்பதற்குண்டான ரேக்குகள் இல்லைன்னா இந்த மாதிரி அதை தயாரிப்பு அந்த மடப்பள்ளியை மேம்படுத்துவதற்கான ஆயத்தங்களை வழிவகைகளை செய்து தரலாம். மீன ராசி அல்லது லக்னத்திலே பிறந்தவர்கள் கோவில் சம்பந்தமான பாத யாத்திரை செல்லக்கூடிய நபர்களுக்கு முடிந்த உதவிகளை செய்யுங்கள். குறிப்பாக குடித நீர் வசதி, மருத்துவ வசதி, சில பேர் நடப்பதற்கு தண்ணீர் பாட்டில் கொடுக்கலாம், இல்லை கைத்தறிகள் கொடுக்கலாம். வெய்ய காலமா இல்லை மழை காலமா அது மாதிரி ஒரு குடை போன்றவை தானம் செய்யலாம். இல்லை சம்மர் நல்ல வெயில் காலம் அப்படின்னம்னா நீர்மோர் பந்தல், பானக பந்தல் இது போன்றவற்றை வைத்து அந்த கோயிலை வச்சு பண்ணிட்டு இருக்கும்போது கண்டிப்பாக இந்த பனிரெண்டு விதமான ராசியினரும் என்னென்ன பண்ணுனா அவர்களுடைய வாழ்க்கையிலே வரக்கூடிய தடைகளை நீக்க முடியும், அவர்கள் எண்ணங்கள் சித்தியாகும், காரியங்கள் பலிதமாகும் என்பதை தெரிந்து கொண்டோம். அதன்படி அவரவர்கள் ராசிகளுக்கு ஏற்ப உங்க ஊர்லேயே உங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய கோயில்கள்ல இல்ல உங்களுடைய குலதெய்வம் இருக்கக்கூடிய கோயில்கள்ல இந்த பாணி பணிகளை செய்து எல்லா வளமும் நலமும் அனைவரும் பெற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.